Welcome back Prakalya's lifestyles. நிறைய பேர் உருளியில் என்னென்ன வாசனை திரவியங்கள் சேர்க்குறீங்க அப்படிங்கிறத பற்றி நிறைய கேட்டிருந்தீங்க. அதை பற்றி இந்த வீடியோவில் பார்க்கலாம். உருளியில் வந்து தேவையான அளவு தண்ணி எடுத்துக்கிட்டு அதில் சுத்தமான பன்னீர் சேர்த்துக்கலாம். அப்புறம் வந்துட்டு வெட்டிவேர் சேர்த்துக்கலாம். அப்புறம் விரலி மஞ்சள், வசம்பு, இந்த வசம்பு சேர்த்துக்கலாம். அப்புறம் ஏலக்காய் கிராம்பு, ஏலக்காய் கிராம்பு ஒரு 2 3 அந்த மாதிரி சேர்த்துக்கலாம். அப்புறம் பச்சை கற்பூரம், ஏல அரிசி, ஏல அரிசிங்கிறது ஏலக்காயோட இன்னொரு வெரைட்டி ஏல அரிசி. அப்புறம் காய்ந்த ரோஜா இதழ்கள், ஜாதிபத்திரி, குன்றின் மணி சேர்த்துக்கலாம். குன்றின் மணிங்கிறது ஒரு பாசி மாதிரியே இருக்கும். அப்புறம் குங்குமப்பூ, ஜவ்வாது பவுடர், கலசப்பொடி, கடைசியாக வந்துட்டு கஸ்தூரி மஞ்சள் சேர்த்துக்கலாம். கஸ்தூரி மஞ்சள் சேர்த்துட்டு நம்ம உருளியை வந்து அலங்காரம் பண்ணிக்கலாம். உங்ககிட்ட இருக்கிற பூக்களை வச்சு உருளியை நல்லா அலங்காரம் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் உள்ள முக்கியமான விசேஷ தினங்களில் நம்ம உருளி அலங்காரம் பண்ணி வைக்கும்போது வீடு நல்லா நறுமணத்தன்மையோடு நல்ல ஒரு தெய்வீக தன்மையும் லக்ஷ்மி கடாட்சமும் நிறைந்திருக்கும். இதை உங்கள் வீட்டோட வரவேற்பறை அல்லது தலைவாசல், பூஜை ரூம்னு எங்கே வேணாலும் இந்த உருளியை வந்து நம்ம வச்சுக்கிறலாம். உங்களால் முடிஞ்சால் 2 டேஸ் ஒன்ஸ் இந்த உருளி வழிபாடு பண்ணலாம். இல்லைன்னா வாரத்தில் ஒரு முறை பண்ணிவிட்டு மற்ற நேரம் வந்துட்டு வெறும் தண்ணியில் பூக்கள் மட்டும் போட்டு.